யஹியா சின்வாரை பொறுத்தவரையில ஒரு மிகச்சிறந்த நிர்வாகியாக காசாவில் அறியப்படுகிறவர். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இப்பொழுது அழிக்கப்பட்டு நாசமாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த காசாவினுடைய 6 ஆண்டுகளின் ஆட்சியாளராக இருந்தவர் யாருன்னு சொன்னா யஹியா சின்வார். சின்வாரை ஒன்று புரிஞ்சுக்கிறீங்க, ஆட்சி கட்டிலில் இருந்தவர் அவர்தான் 6 ஆண்டுகளாக காசாவை ஆண்டிருக்கிறார். அவர் நினைத்திருந்தால் ஆட்சியாளராக சுகபோகத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் 6 ஆண்டுகள் ஆட்சி செய்தவர் அக்டோபர் 7ஆம் தேதிய தாக்குதலை திட்டமிட்டார். அவர்தான் மாஸ்டர் மைண்ட் என்று சொல்லுகிற அளவுக்கு அக்டோபர் 7ஆம் தேதி உள்ளே நுழைந்து இஸ்ரேலியர்களை கையும் மெய்யுமாக பிடித்துக் கொண்டு உள்ளே வருகிற காசாவுக்குள் அழைத்து வந்த வேலையை இவர்தான் செய்தார் என்று சொல்லுகிறார்கள். இந்த நிலைமையில அவர் வைத்துக் கொண்டிருந்த காசா வெஸ்ட் பேங்கோடு ஒப்பிடும் போது காசாவை பொறுத்தவரையில் சுற்றி வளைத்து இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்புக்குள் தான் இருக்கிறது. அப்பவும் அப்படித்தான் இருந்தது. ஆக்கிரமிப்புக்குள் இருந்த காசாவை அங்கிருக்கக்கூடிய செயல்பாடுகளை பற்றி பேசுகிற நேரத்தில் ஒப்பிட்டு பேசுகிற அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, 6 ஆண்டுகளாக 2 மில்லியன் மக்கள், 2.5 மில்லியன், 25 லட்சம் மக்கள் வாழ்ந்த காசா என்கிற அந்த பகுதியை பொறுத்தவரையில் இஸ்ரேலிய முற்றுகைக்குள்ள இருந்தாலும் மிகச்சிறந்த இயங்குதளமாக அது இருந்தது. ஒரு சிறந்த நாடாக அதை பராமரித்தவர் யஹியா சின்வார். அது மட்டுமல்லாமல் பாலஸ்தீன அதிகாரத்துக்கு கீழாக இருக்கக்கூடிய மேற்கு கரையை விட தண்ணீர் விவகாரங்கள், அதே போன்ற டிரைனேஜ் சிஸ்டம், அதே போன்று மின்சாரம், பாதுகாப்பு, ஒழுக்கம், ஒழுங்கு, கல்வி, சுகாதாரம் என்று அனைத்திலும் காசாவை மேலோங்க செய்திருந்தார் யஹியா சின்வார். இந்த நேரத்தில் தான் இஸ்மாயில் ஹனியாவுடைய மரணத்துக்கு பிறகு தற்போது யஹியா சின்வாருடைய தலைமை பொறுப்பு என்பது அதற்கு பதிலடியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல விதங்களில் பதிலடி கொடுக்கலாம். ஹனியாவினுடைய கொலைக்கு பதிலடியாக ஹமாஸ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பதிலடி என்னன்னு சொன்னா சின்வாரை தலைவராக்கி இருப்பது. யஹியா சின்வாரை பொறுத்தவரையில் இப்ப இருக்கக்கூடிய ஈவன் ஹனியாவோடு ஒப்பிட்டால் கூட பாலஸ்தீன எதிர்ப்பு முன்னணியினுடைய, ஹமாஸினுடைய, அல் குதுஸ் பிரிகேடினுடைய என்று அத்தனை தரப்பிலையும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவர்கள் அனைவரையும் விட அதிக காலம் சிறையிலே இருந்த அனுபவம் கொண்டவர் யார் என்று சொன்னா யஹியா சின்வார். இஸ்ரேலை பற்றி நன்கு தெரிந்தவர் என்று அறியப்படுகிறவர். எனவே அவர் தற்போது தலைவராக மாற்றப்பட்டிருக்கிறார். இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ட்விஸ்ட் என்னன்னு சொன்னா, தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, இனிமேல் நடக்கிற பீஸ் டாக், ஏதாவது அடுத்த கட்டமான சமாதான பேச்சுவார்த்தைகளின் போது யஹியா சின்வார் நேரடியாக பங்கெடுப்பார் என்கிறது ஹமாஸ் சார்ந்த அமைப்புகளும் ஹமாஸும் என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விவகாரமாக மாறியிருக்கிறது. பங்கர்களுக்குள் இருந்து அங்கிருக்கக்கூடிய படையினரை வழிநடத்தி அங்கிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக துல்லியமான தாக்குதல்களை திட்டமிட்டு நடத்தி கொண்டிருந்த காசாவினுடைய இராணுவ பிரிவாக இருக்கிற கசாம் பிரிகேடினுடைய மிகச்சிறந்த பிரிகேடியர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஜெனரல் யஹியா சின்வார் அவர்கள் தற்போது அரசியல் தலைவராக சமாதான பேச்சுவார்த்தைகளில் பங்கெடுக்க இருக்கிறார். இஸ்மாயில் ஹனியாவை எதிர்கொண்டதைப் போல இஸ்ரேலால் இவரை எதிர்கொள்ள முடியாது. எனவே அடுத்தடுத்த சமாதான பேச்சுவார்த்தைகள் எப்படி இருக்க போகிறது என்பது ஒரு கேள்வியாக இருக்கிற அதே நேரம், யஹியா சின்வார் எந்த வழியால் வெளியே வருவார், எப்படி வெளியே வருவார், இப்போது எங்கே இருக்கிறார், இவ்வளவு நாம் தேடிக்கொண்டிருக்கும் போது அவர் எப்படி இப்படி ஒரு டிஸ்கஷன்ல பங்கெடுத்தாரு, இப்பொழுது உண்மையில் அவர் காசாவுக்குள்ள தான் இருக்கிறாரா அல்லது வேறு எதுவும் ஒரு நாட்டுக்குள் இருக்கிறாரா என்று தலையை பிச்சுக்கிட்டு இருக்கிறது தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசாங்கம். அந்த அளவுக்கு என்ன பீஸ் டாக்னு வந்துருச்சுன்னா இவர் வெளியே வருவாருன்ட்டாங்க. வெளியே வருவாருன்னா இனிமே தான் காசாவுல இருந்தே வெளியே வரப்போறாரா அல்லது ஆல்ரெடி வந்துட்டாரா? அது மட்டுமல்லாம இவருக்கு இருக்கக்கூடிய ரெண்டு பொறுப்பு என்னன்னு சொன்னா, இஸ்மாயில் ஹனியா மாதிரி இவர் தோஹா கத்தார்ல இருந்து கொண்டு இயங்க முடியாது, பேச்சுவார்த்தைக்கு வெளியே வரவும் வேண்டும், மீண்டும் அவர் கஸ்ஸாம் பிரிகேடை வழிநடத்துவதற்காக உள்ளே செல்லவும் வேண்டும். எனவே இந்த இரண்டையும் இவரால் செய்ய முடியும் என்பதை உறுதியாக நம்பிய ஹமாஸ் தான் இவரை தலைமை பொறுப்புக்கு கொண்டு வந்திருக்கிறது என்பதுதான் தற்போது இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலையீடியாக மாறியிருப்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு மீது இது பாரிய அழுத்தமாக மாறி இருக்கிறது. சும்மா இருந்த இஸ்மாயில் ஹனியாவை கொண்டு விட்டியே, இப்ப நீங்க யாரை வந்து தேடிக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த ஆளே உங்களுக்கு முன்னாடி வந்து நிக்க போறாரு, உங்களுக்கு முன்னாடி சரிசமனா உட்கார போறாரு, உங்களுக்கு நிபந்தனை போட போறாரு. நிபந்தனை போட்டது மட்டும் இல்ல, திரும்பி அவர் போவாரு, எப்படி வருவாரு, எப்படி போவாரு, எங்க சந்திக்க போறிய என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக மாறி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் யஹியா சின்வார் எப்போது வெளியே வரப்போகிறார் அல்லது வெளியே வந்து விட்டாரா, எங்கிருக்கிறார் என்கிற தகவல்கள் வெளியே வரும்போது உங்களோடு அதை பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு இவரை பற்றி வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி, சின்வாரை தலைவராக நியமித்தது என்பது அவரை படுகொலை செய்வதற்கும் ஹமாஸை அழித்தொழிப்பதற்கும் இஸ்ரேலுக்கு இன்னொரு காரணத்தை தந்திருக்கிறது அப்படின்னு இருக்காங்க. நீங்க சின்வாரை தலைவராக கொண்டு வந்துட்டியே, எனவே அவரையும் கொல்லுவோம், அதே மாதிரி ஹமாஸையும் நாங்க அழிப்போம் அப்படின்னு இருக்கிறாங்க. முதல்ல ஒவ்வொன்றை செஞ்சுட்டு வாங்க என்று சொல்லணும். ஏன்னா இதுவரை நாளும் ஹமாஸை அழிப்போம் அழிப்போம்ங்கிறாங்களே தவிர ஹமாஸினுடைய தலைவர்களை அழிக்கிறதுனால ஹமாஸ் அழிக்கிற முடியாதுடான்னு சொல்லி அவர்களுடைய இராணுவமே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது திரும்பவும் என்னன்னா, அந்த அரசியல்வாதி தானே அப்படிலாம் பேசுவாங்க. இந்த மாதிரி பில்டப் பேச்சுக்களை பேசி பேசி அந்த நாட்டில் ஓட்டு எடுத்துக்கிறணும்ல, அதுக்காக அந்த பேச்சுக்களை அவர் பேசுறாரு. அதெல்லாம் நம்ம கணக்கெடுக்க தேவையான ஒரு செய்தியாக பார்த்து கொள்ள வேண்டி இருக்கிறது. இப்படி ஒரு செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு பாலஸ்தீனத்தினுடைய புதிய பீஸ் டாக் சமாதான பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக கருத்து வெளியிட்ட அமெரிக்காவினுடைய வெளியுறவு செயலர் பிளிங்கன் யஹியா சின்வாரை எந்த விதமான குறையான வார்த்தைகளிலும் பேசாமல் நகர்ந்திருக்கிறார். அது ஒரு பெரிய செய்தியாக இன்றைக்கு மேற்கூடகங்கள் காட்டுறாங்க. ஏன்னு கேட்டா, யஹியா சின்வாரை வேற மாதிரி அவர் பேசினா சமாதான பேச்சுக்கள் இடைநடுவே விடுபட்டு விடுமோ என்கிற ஐயம் கூட அவர்களுக்கு எழுந்திருக்கலாம். அதனாலோ என்னவோ யஹியா சின்வாரை பற்றி வேறு விதமான பேச்சுக்களை பேசாமல் அவர்கள் நகர்ந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற நேரத்தில்.